அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஆனந்த ஒளி annaseva குழு நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருப்பது annaseva குழுவின் சேவை. இதைத்தான் ஒவ்வொரு நாளும் நமது annaseva குழு மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். annadhanam, இதை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன். ரொம்ப ரொம்ப புனிதமான ஒரு சேவை. கருட புராணத்தில் annadhanamத்தை பற்றி சில தகவல்கள் கொடுத்துருக்காங்க. அற்புதமான குறிப்புகள் இருக்குது. கருட புராணத்தின்படி ஈரேழு உலகங்கள் உள்ளது. ஒரு மனிதன் இறந்த பிறகு அவன் செய்த பாவ வினைகளுக்கு, அவன் செய்த நல்ல வினைகளுக்கு ஏற்ப எந்த உலகத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு யம தர்மராஜா முடிவு பண்ணுவார் அப்படின்னு கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த கருட புராணத்தில் எவர் ஒருவர் annadhanam, உயிர்களுக்கு உணவு தானம் செய்கின்றாரோ அவர் இறந்த பிறகு எந்த உலகத்தில் தான் இருக்க வேண்டும் என்பதை அவரே முடிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு கருட புராணம் சொல்லுது. சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற வார்த்தையில நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கருட புராணத்தின் கூற்றுப்படி எவர் ஒருவர் தான தர்மங்களை முறையாக செய்கின்றாரோ நிச்சயமாக அவர் எந்த உலகத்துக்கு போகணும் அப்படிங்கிறத அவரே தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அதை போல ஒரு மனிதன் மனதார annadhanam செய்தால், மனிதன் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மனதார annadhanam செய்தால் அவனது மரணம் உன்னதமான மரணமாக இருக்கும் அப்படின்னு கருட புராணம் சொல்லுது. ஒரு மனிதன் மனதார annadhanam செய்தால், எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் annadhanam செய்தால் அவனது மரணம் உன்னதமாக இருக்கும். அவனுக்கு மறுபிறவி என்பது நிச்சயம் கிடையவே கிடையாது அப்படின்னு கருட புராணம் சொல்லுகின்றது. அன்பானவர்களே, வாருங்கள் annaseva குழுவுக்கு. நமது annaseva குழு ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக தானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். உங்களால் முடிந்த உதவிகளை எங்களுக்கு செய்யுங்கள். எங்களது சேவை தொடர உங்களது உதவி தேவை. மனமுள்ள தாயுள்ளம் கொண்ட அன்பு சொந்தங்கள் எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். annaseva குழு மிக சிறப்பாக இந்த சேவையை செய்ய உங்களது உதவிகள் எங்களுக்கு தேவைப்படுகின்றது. இறுதியாக ஒரே ஒரு வார்த்தை, annadhanam செய்வதற்கு நாம் பணக்காரனாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நல்ல மனம் கொண்ட இரக்க குணம் கொண்ட மனிதனாக இருந்தாலே போதும். இருப்பதை கொண்டு annadhanamத்தை சிறப்பாக செய்யலாம். மீண்டும் அழைக்கின்றேன், வாருங்கள் annaseva குழுவுக்கு. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.